அம்பேத்கர் என்கின்ற ஒரு பெருமகனை தனக்கான அரசியல் முகமூடியாக பயன்படுத்தி அரசியல் கட்சி நடத்தக்கூடியவர்களை பார்த்து தான் amit shah பேசினாரே ஒழிய அம்பேத்கரை அவர் அவமதிக்கவே இல்லை. காரணம், அம்பேத்கர் அம்பேத்கர் என்கின்ற வார்த்தை நல்ல வார்த்தை. அதை தங்களுடைய அரசியல் சுயநலத்துக்கு பயன்படுத்துவதை விட்டுவிட்டு ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடுங்கள் என்றுதான் amit shah கூறினார். உடனே இவர்கள் அம்பேத்கருக்கு நிஜவாரிசுகள் போல இவர்கள் நான் தான் அம்பேத்கர் என்று பெயர்களை வைத்துக் கொண்டு பதாகை ஏந்தி பாராளுமன்ற வளாகத்தில் கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த காரியங்களை, காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி அண்ணல் அம்பேத்கருக்கு அவர் பிறந்த இடம், படித்த இடம், நினைவிடம் போன்றவற்றை எல்லாம் பெருமைப்படுத்தி அங்கெல்லாம் நினைவகங்கள் ஏற்படுத்தியது பாரதிய ஜனதா கட்சி. அது மட்டுமல்ல, அவருக்கு நூற்றாண்டு கொண்டாடியதே இந்த இயக்கம் தான், bjp தான். இவங்களுக்கு என்னன்னா, தங்களுடைய அரசியல் லாபத்துக்கு ஐயா அம்பேத்கரை வச்சிருக்கோம், அதை bjp கையில் எடுத்துருச்சுன்னு சொன்னா நம்மளுக்கான ஒரு பிடிமானம் இல்லாம போயிடும், ஐயோ அம்பேத்கரை கூட இந்த சங்கிகள் கையகப்படுத்தி கொண்டார்களேங்கிற வைத்தறிச்சலுடைய வெளிப்பாடு. இதுல பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாருங்க, எல்லா இடத்துலயும் ரயில் மறியல் பண்றாங்க சார். எங்க ஐயா RS Bharathi மறியல் போராட்டம் பண்றாரு. யாரை எதிர்த்து? அமித்ஷாவை எதிர்த்து. எவ்வளவு பெரிய யோக்கி இங்க பாருங்க திமுக. திராவிட இயக்கங்கள் போட்ட பிச்சை, பட்டியல் சமுதாயத்துக்காரன் ஜட்ஜா வந்திருக்கான், நான் நீதிபதியா இருக்கான் சொன்னவன் யார்? நீ பேசுறதுக்கு அண்ணல் அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு உனக்கு யோக்கியதை இருக்கா? திமுக காரனுக்கு என்ன யோக்கியதை இருக்கு உனக்கு? அம்பேத்கருடைய பெயரை நாங்கள் 100 முறை சொல்லுவோம், 1000 முறை சொல்லுவோம்னு ராகுல் சொல்கிறார். 1000 முறை அல்ல, லட்சம் முறை சொல்லுங்கள், கோடி முறை சொல்லுங்கள். அதோடு சேர்த்து வேங்கை வயலில் குடிநீர் அந்த தொட்டியில மலம் கலந்த அந்த மா பாவிகளை, பாதகர்களை கைது செய்யுங்கள் என்று பாராளுமன்றத்தில் குரல் எழுப்புனா நானும் rahul gandhi ஆதரிப்பேன்.